இப்போ பாருங்கள், நம்ம கார் வந்து அங்கே நின்றுட்டுருக்கு. இப்போ அந்த கார் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வரணும். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே வந்து நம்ம டெஸ்லா ஆப் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம டெஸ்லா ஆப்லேயே வந்து சம்மன் ஒரு ஃபியூச்சர் இருக்குது. அதில் போயிட்டு நம்ம வந்து உடனே கனெக்ட் ஆயிரும். கம் டு மீன்னு கொடுத்தீங்கன்னா, கம் டு மீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக கார் நம்மக்கிட்ட வரும். பாருங்கள், கார் அங்கே வந்து இதாகுது, பிளிங்க் ஆகுது பாருங்கள், ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். தெரியுதா? காரு அதுவாக வருது, உள்ள டிரைவர் யாருமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக கார் வந்து நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். முன்னாடி பார்ப்பீங்க, கரெக்டாக எங்கிட்ட வந்து நிற்கும் பாருங்க. அப்படியே வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? உள்ள ஆளுகள்லாம் யாருமே கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட வந்து நம்மளை வந்து பிக் பண்ணிக்கும். கரெக்டாக ரோடு இதெல்லாம் எடுத்து பிக் பண்ணிக்கும். கரெக்டாக இங்கே கிட்ட வந்து நிற்கும் பாருங்க. இங்கே வந்து நின்று பாருங்க, நின்றுச்சு பார்த்தீங்களா? So summon complete. பாருங்கள், உள்ளுக்குள்ளே யாருமே கிடையாது. நம்ம அப்புறம் என்ன பண்ணலான்னா, அப்படியே வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே நம்ம ஏறிக்கலாம். காரை டேப் பண்ணி லாக் ஆயிடுச்சு பாருங்கள், ஓப்பன் ஆயிடுது காரு. அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே ஏறி நம்ம ட்ரைவ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் அந்த பக்கம் போய் நின்றுட்டு கார் இங்கிருந்து இங்கேருந்து பாருங்கள் க்ளோஸ் பண்ணிட்டேன், எதுவுமே இல்லை, யாரும் கிடையாது. அங்கே போய் நின்றுட்டு நான் சம்மன் கொடுக்குறேன். அதாவது வந்து இந்த இடத்துக்கு இங்கே ஆ பாருங்கள், இங்கே இப்படி போய் அப்படி சுற்றி வரணும். நான் இங்கே இருக்கேன். இங்கே வந்து நான் சம்மன் கொடுத்தேன் அப்படின்னா என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். கார் பாருங்கள், இங்கிருந்து அப்படியே அவ்வளோ தூரம் போய் வரும் அழகாக. பாருங்க, கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டிராஃபிக் எது இருந்தாலும் அதே பார்த்துக்கும். ஆளுங்க வந்தால் நின்றுக்கும். இது வந்து போகுது பாருங்க, ஃபுல்லாக ஆளே இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஸ்டேரிங்கே இல்லாமல் ஆக்சலேட்டர் இல்லாமல் டெஸ்லா வந்து சைபர் கேப்னு ஒன்று விட்றான். அது எப்படின்னா இது மாதிரி தான் வந்து நம்மளை பிக் பண்ணிக்கும். நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் மேப், கூகுள் மேப்ஸோ அதில் வந்து மேப் இருக்கும். மேப் போட்டிங்கன்னா பாருங்கள், திரும்புது பாருங்க. அங்கே காரு எது வந்தாலுமே அது ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். கரெக்டாக லேனில் திரும்பி வருது பாருங்க.
நல்லா அட்வான்ஸ் டெக்னாலஜி சூப்பராக யூஸ் பண்ணாங்க டெஸ்லாவில். இது மாதிரி வேமோ கார் இருக்குது, அதுமாரி டிரைவர்லெஸ்ஸு. அப்புறம் க்ரூஸ்னு ஒரு கார் இருக்குது, ஜி மேக் அவன் விட்ருக்கான், ஜிஎம்சி அவன் விட்ருக்கான். பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து நின்றுச்சு. இப்போ நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பாருங்க, அன்லாக் ஆகுதா? நீங்கள் கிட்ட வந்தீங்க அன்லாக் ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா, ஏறி கார் ஏறி அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பார்க்கிங். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பார்க்கிங் போகும்போது நமக்கு பார்க்கிங்கை காட்டும். நீங்கள் எந்த பார்க்கிங் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே லெஃப்டில் ஒரு பார்க்கிங் இருக்குது, இந்த பார்க்கிங்கை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிட்டு இங்கே வந்து ஆட்டோ பார்க் கொடுக்குறேன். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுவே கார் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிவர்ஸ் போகுது. பாருங்க, பார்க்கிங்குள்ளே போகுது. கேமராவில் தெரியுது பார்த்தீங்களா பின்னாடி? அதே அட்ஜஸ்ட் பண்ணி பார்க் பண்ணும். பாருங்கள், சுற்றுது பாருங்கள், ஸ்டேரிங் தானாக சுற்றி அதுவே இங்கே பார்க் பண்ணுது. ஸோ ஒன்ஸ் இங்கே பார்க் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஆட்டோ பார்க் கம்ப்ளீட்னு வருது. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக இந்த கார் வந்து தானாகவும் பார்க் பண்ணும். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த லொக்கேஷனுக்கு நம்ம கரெக்டாக வந்து பிக்கப் பண்ணிக்கும். இந்த ஃபீச்சர் வந்து சூப்பரான ஃபீச்சர் டெஸ்லாவில். டெஸ்லா செல்ஃப் டிரைவிங் வீடியோவை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நம்மளும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye from U S Tamizha.